வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
ஜி ரங்கநாதன்,
எந்த மாவட்டம்?
ஆ, கடலூர் மாவட்டம்.
நீங்கள் அதிமுக உறுப்பினரா?
அதிமுக எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து உறுப்பினர்.
ஆ, அது வேணா இப்போ இது காப்பி இருக்கு என்கிட்ட, வேணால் அனுப்புகிறேன் உங்களுக்கு.
அனுப்பி விடுங்க. உங்கள் மாவட்ட செயலாளர் யார் இப்போ?
இப்பொழுது இருக்கிறது அருள்மொழி தேவன்.
அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது?
அவளது செயற்பாடு சரியில்லாதது.
இல்லை, அவர் சரியில்லைன்னா காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, நான் இப்போ சொல்கிறேன், இப்போ தான் தலைவர் போஸ்டிங் அவர் பேரில் தான் போட்டுது.
ஓஹோ.
ஒன்றிய செயலாளர், ஒன்றிய துணை செயலாளர் அந்த லேடி, அந்த அவங்க அவங்களுக்கு தலைவர் போஸ்டிங் கேட்குறாங்க.
ஆ
அவங்களுக்கு போடலை.
ஆ
அவன் திமுக காரனுக்கு போட்டிருக்காங்க அதே ஊரில், அதே மூணு லட்சம் வாங்கிட்டு.
ஓ, தலையாரி போஸ்டிங்லாம் அவங்க பகுதியில் வந்து எவ்வளோ வாங்கினாங்க ஒருத்தருக்கு?
மூணு லட்சம்.
மூணு லட்சம். மொத்தம் எத்தனை பேர் போட்டாங்க உங்கள் ஏரியாவில்?
எங்கள் இருபத்தி ஆறு போஸ்டிங்.
இருபத்தி ஆறு போஸ்டிங்கில் அதிமுக காரங்களுக்கு எத்தனை போட்டாங்க?
மூணே மூணு தான். அதுவும் டவுனில், பெண்ணாடம் டவுனுக்கு ரெண்டு பேர்.
ஆ
பெண்ணாடம் டவுனுக்கே மூணு பேர் சரியாக போச்சு, அவ்வளோதான்.
ஆ
பாக்கி கிராமத்துக்கெல்லாம் போடவே இல்லை.
முழுக்க முழுக்க எல்லாம் திமுக காரங்களுக்கு வேறு கட்சிக்காரங்க பணம் யார் கொடுத்தாலும் அவங்களுக்கு போட்டாங்க.
அவன் pmk டிஎம்கே கணக்கு இல்லை. யார் பணம் கொடுத்தாங்களோ கட்சிக்காரன் இவனே பணம் கொடுத்துருக்கான். இப்போ நம்ம ஒன்றிய செயலாளர் சொல் துணை செயலாளர் சொல்கிறோம்ல, அவனே மூணு லட்சம் பணம் கொடுத்துருக்கான்.
யார் பணம் கொடுத்தது? அவர் பேர் என்ன?
ஆ, அவர் கலியமூர்த்தின்னு அவன் ஒன்றிய துணை செயலாளர் செயலாளர். ரெண்டாயிரத்தி மூணு.
ஒன்றிய துணை செயலாளரே வந்து ஒரு ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து ஏதாவது வேலை சம்பந்தமான பணம் கொடுத்தா தான் வேலைக்கு ஆகும்.
பணம் கொடுத்தா தான் வேலைக்கு ஆகும்.
ஆ
அவன் அப்படி கொடுத்தும் நடக்கலையே அவனுக்கு.
கொடுத்து நான் பணம் கொடுத்து நடக்கலை,
நடக்கலை. வேற ஒரு ஆள் திமுக காரங்களை போயிருக்கான் அந்த போஸ்டிங்கு.
பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், அவன் பணம்லாம் திரும்ப அப்புறம் கொடுத்துட்டாங்க.
சரி, இப்போ அதிமுக ஆட்சியில் வந்து edappadipalanisamy தலைமையில் இருந்த ஆட்சி நடந்த ஆட்சியில் உங்கள் உங்கள் மாவட்டம் எந்த மாவட்டம்?
ஆ, கடலூர் மாவட்டம்,
கடலூர் மாவட்டத்தில் அதிமுக கிளை வரலையும் உள்ளவங்க வந்து பயனடையலை.
பயனடையில் கடலூர் மாவட்டம் மேற்கு.
மேற்கு.
அவர் பேரில் ஒரு எண் இதில் வந்து அவர் பேரில் ஒரு என்கொயரி வந்தது, ஜாதி அடிப்படையில் பண்ணுறாருன்னு
யார்?
மாவட்ட செயலாளர்.
அருள்மொழி தேவனா?
ஆமாம்.
ஆ
அதை வந்து திரும்ப அந்த ஒன்றிய செயலாளர் சொல்கிறார்ல கலியமூர்த்தின்னு,
ஆ
அவர் வந்து எஸ்சி கம்யூனிட்டி.
சரி.
நாங்கள் ஒன்றிய பொறுப்புலலாம் இருக்கிறவங்க நாங்கள் அங்கே போகிறோம். திண்டுக்கல் சீனிவாசன் விசாரணை அதிகாரி, வளர்மதி எல்லாமே
ஆ
இவரெல்லாம் சேர்ந்து சொல்லி அப்படிலாம் செய்யலாங்க, சரியாக தான் கட்சி பண்ணுறாருன்னு அவர் தான் அது எஸ்சி கம்யூனிட்டிங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஸ்சி கம்யூனிட்டி.
ம்
அதுக்கப்புறம் முறியடித்து அவர் அந்த பொறுப்பில் இருந்தார்.
சரி.
இன்னைக்கு தலைமைக்கு எந்த லெட்டர் அனுப்புனாலும் மாவட்ட செயலாளர்கிட்ட போடுறத தவிர அதற்கான விசாரணை இல்லை.
ஓஹோ! அப்போ உங்க உங்களுடைய மாவட்ட செயலர் வந்து செயல்பாடு சரியா இருக்கா, சரியா இல்லையா?
சரியா இல்லை.
ஆ உங்க உங்க பகுதி உங்க பகுதி ஒன்றிய செயலாளர்
கட்சிக்காரங்களும் செய்யல. அவர் வந்து செய்கிறார். ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன்.
அவர் எப்படி?
அவரு மட்டும் என்ன பண்ணுவாங்க, மாவட்ட செயலாளர் சொல்கிறதாங்க. அவர் எதா இருந்தாலும் மாவட்டத்தில் போய் பார்த்துப்பாரு.
ஆமா. அவர் என்ன பண்றாரு, மாவட்ட செயலாளர் சொல்றதான் அவர் கேட்டாகணும்.
மாவட்ட செயலாளர் தான் கேட்டாங்கன்னா, நான் ஒன்றிய பொருளாளராக இருக்கேன். எனக்கே வந்து எங்கள் பாப்பா ஒரு வேலை வாங்கணும்.
நீங்க அதிமுகவில் என்ன பொறுப்புல இருக்கீங்க?
அதிமுகவில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை ஒன்றிய பொருளாளர், நல்லூர் தெற்கு ஒன்றியம்.
சரி.
எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் அதிமுக கிளை செயலர் எங்கள் ஊருக்கு.
இப்போ உங்க பகுதியில் வந்து ஏன் இந்த அளவுக்கு Tamilnadu ட்டில் பல இடங்கள்ல வந்து கிளை வரலையும் ஓரளவு பயனடைஞ்சிருக்காங்க போல இருக்கு.
ஆமாம்,
உங்க மாவட்டத்தில் மட்டும் கிளை வரலையும் இருக்கக்கூடியவங்க, கீழ்மட்டத்தில் இருக்கவங்க அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த பயனும் அடையலை.
எந்த பயன் அடையலை. இப்போ நானே ஒரு வேலை கேட்டேன் எங்கள் பாப்பாவுக்கு.
ம்.
மில்லர் ஒரு தடவை வந்திருந்தார் அங்கே எங்கள் என் வீட்டுக்கே வந்திருந்தார்.
ம்.
அவர் வந்து பாப்பா என்ன படிச்சிருக்குனாரு, இந்த மாதிரின்னா சரி சத்துணவில் வேலை வாங்கி விடும்னாரு.
ம்.
அப்புறம் அது அப்புறம் முடிஞ்சு போச்சு. அந்த சத்துணவு பொறுப்பு போடும்போது திரும்ப இவரை கேட்குறேன், அது எனக்கு மாவட்டம் இல்லை, அது சம்பத்து மாவட்டம், நான் அதில் தலையிட முடியாதுங்கிறாரு.
இதில் என்ன இருக்குது? கட்சிக்காரவங்களுக்கு தலையிட்டு அதை வாங்கி கொடுக்குறதுல என்ன இருக்குது? எப்படி இருந்தாலும் பணம் வாங்க தான் போகிறாங்க.
ஆஹா, அப்புறம் நான் பணம் வாங்காமல் நேரடியாக போய் கலெக்டரை பார்த்து வாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்க.
ஓஹோ.
அந்த மாதிரி செயல்பாடு. இப்போ ஒரு எங்கள் ஊர்லேருந்து சேர்மன் தேர்ந்தெடுத்தாங்க pmk லேருந்து.
ஆ.
pmk லேருந்து அந்த ஊரில் இருக்கிற கிளை கட்சிக்காரனை கூப்பிட்டு வந்தால் தானே அவருக்கு நாளைக்கு ஊரில் மரியாதை இருக்கும்.
ஆமாம்.
சேர்மன் தேர்ந்தெடுக்கும் போது அந்த உங்கள் ஊருன்னா உங்கள் ஊரில் இருக்கிற அதிமுக கட்சிக்காரனை பூரா கூப்பிட்டு வரணும்.
ம்.
அந்த கூப்பிட்ற வேலையே இல்லை. அப்புறம் எப்படி அந்த ஊரில் கட்சி வளரும்?
ஆமாம்.
இந்த மாதிரி செயல்பாடுகள் தான் இன்னும் நிறையா இருக்குது. அது மாதிரி ஒருத்தருக்கு நம்ம கட்சிக்காரர், அவர் ஏற்கனவே ஒன்று ஒன்றிய தலைவர்,
ஆ.
அவர் மருமக வந்து வாத்தியார்.
ஆ.
அவங்க வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்க
ஆ.
அருகாமையில் வர்றதுக்கு. அந்த டிரான்ஸ்ஃபரை இவர் போடலை.
ம்.
அப்புறம் வேறு ஆளை பிடிச்சி டிரான்ஸ்ஃபர் போட்டுட்டு வந்தாங்க.
ம்.
அதை கேன்சல் பண்ணுறாரு இவர்.
ஓ, இவர் கொடு வாங்கியும் கொடுக்கல, அதை கேன்சலும் பண்ணுறாரு
ஆ, கேன்சல் பண்ணுறாரு
மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர்.
இப்படி இருந்தால் கட்சி எப்படி வளரும்?
அதான் சொல்கிறேன், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ரிப்போர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வண்டி டூ வீலரில் பேசுகிறேன் பிடிச்சிக்கிட்டான்.
ஆ.
எங்கள் பையன் வண்டியே பிடிச்சிக்கிட்டான். நானே போய் சொல்லி பார்த்தேன், அதெல்லாம் முடியாதுங்கிறான். அப்புறம் மாவட்டத்தில் ஃபோன் பண்ணினேன்.
ஆ.
மாவட்டத்தில் ஃபோன் பண்ண என்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னாங்கள.
ஆ.
சரி, கேட்க மாட்டேங்கிறால எதுக்கு இங்கே வச்சிருக்கேன்னு கேட்குறேன்.
ஆ.
நீங்கள் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்ல.
ஆ.
நான் ஒரு பெரம்பலூர் மாவட்டத்துக்கு போயிருந்தேன்.
ஆ.
அங்கேருந்து இதுமாரி ஒரு ஹெல்மெட்டு போடலைன்னு ஒரு நபர் பிடிச்சிட்டாங்க.
ஆ.
அந்த சைடு போ நகர செயலாளர் யாருன்னு நான் ஃபோன் பண்ணி சொல்லி சொன்னேன்.
ஆ.
அவர் என்ன சொன்னார், போலீ அவர் போலீஸார்ட்ட கொடுன்னாரு.
ஆ.
கொடுத்த உடனே அவர் என்ன சொன்னார், அவரை விட்டுட்டு என்கிட்ட பேசுங்கிறார்.
ஆ.
அந்த போலீஸ்காரன் சொல்கிறாரு இதுமாரி ஹெல்மெட் இல்லைன்னு, அவரை விட்டுட்டு என்கிட்ட பேசுகிற
ஆ. ஆ.
அப்படிங்கிறாரு. கொடுத்துட்டு பேசாமல் போயிட்டான் அந்த ஆள். அது கட்சி வளருமா?
ஆ.
அது கட்சி வளருமா? இது வளருமா?
ஆ. இந்த கீழ்மட்ட கீழ்மட்டம் வரலையும் யாரும் பயனடையலைங்கிறது ஒன்று, மாவட்ட செயலர் செயல்பாடு சரியில்லைங்கிறீங்க, ஒன்றிய செயலர் செயல்பாடு சரியில்லைங்கிறீங்க.
நான் வந்து அந்த
சரி, இப்போ கட்சி தலைமையில் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, யாரையும் சேர்க்க முடியாது அப்படிங்கிறாரு, ஓபிஎஸ் சேர்க்க முடியாதுங்கிறாரு, அம்மையார் சசிகலாவை சேர்க்க முடியாதுங்கிறாரு. இது உங்கள் பகுதியில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
தாக்கம் தான் இங்கே வந்து காசு கொடுக்குற பக்கம் எல்லாரும் ஓடுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ.
இப்போ எழுபத்தி ரெண்டு நான்
ஆ.
ஏ எடப்பாடி எல்லாத்துக்கும் காசு கொடுக்க சொல்லி எழுபத்தி ரெண்டு கிட கிளை செயலாளர் கொடுத்துருக்காரு.
ஆ.
நான் வந்து எனக்கே பத்து பைசா வரல.
கிளை செயலாளருக்கெல்லாம் பணம் கொடுக்க சொல்லி தலைமையிலேருந்து உத்தரவு வந்திருக்கா?
முன்ன சொன்னார்ல அந்த பழைய உறுப்பினருக்கு
ஓஹோ.
கூப்பிட்டு கூட போனாங்க. விருதாளம் போயிருந்த மீட்டிங்கு அன்னைக்கு சம்பத்து வரதா இருந்தது, கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு கொடுக்கல, அது ஒருபாடு கொடுக்கல.
ஆ.
நான் அதுக்கு ஒருபாடு இப்போ நான் ஓபிஎஸ் அன்னைக்கு போனேன்,
ஆ.
அதுலேயும் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, கட்சி ஒரு பலனுமே இல்லை.
இல்லை, ஓ பன்னீர்செல்வம் வந்து அங்கே அங்கே அந்த பகுதியில் அவருக்கு செல்வாக்கு இருக்கா கடலூர் பகுதியில்?
ஏன் செல்வாக்கெல்லாம் வளருங்க, அவர் அது மாதிரி நடந்து செய்யலையே, யாருக்கும் எந்த உதவியும் பண்ணலை, செய்யலை. அதாவது ஒரு கட்சி நடத்தணும்னா ஒரு ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் பணத்தை கொடுத்து பத்து போஸ்டர் வைங்கன்னு வைக்க சொல்லிருக்கணும், பேனர் வைக்க சொல்லிருக்கணும்.
ம். ஏன் ஓ ஓ பன்னீர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் வந்து பணம்லாம் செலவு பண்ண மாட்டாங்களா?
ரெண்டாவது தமிழ்நாடு இல்லை, ஒரு பைசா கூட செலவு பண்ணுறதில்ல, அதெல்லாம் ஒன்றிய செயலாளர் தான் பண்ணாங்க.
ஓஹோ.
ஒரு பைசா கூட செலவு பண்ணால் எப்படியும் கட்சி இப்படியே வந்து போய் தேர்தலில் இப்போ பத்தொம்போது தனியாக ஏங்க பிளாக்கா சின்னத்தில் போய் பிளாக்கா சின்னத்தில் நின்னாரு? இவர் கட்சி சின்னத்தை கேட்க வேண்டியதானே, ஒருங்கிணைப்பாளர் தானே.
ஆமாம்.
கட்சி சின்னத்தை கேட்டிருந்தா அது மாதிரி பத்து பேர்த்த நிறுத்தி வச்சிருந்து பத்து இடத்துல கட்சி சின்னத்தை கேட்டிருந்தா சின்ன முடங்கி இருக்கும், நேரம் கட்சி ஒற்றுமையாக இருக்குங்க.
ஆ ஆமாம், அந்த வேலையை செஞ்சுருக்கணுமே. பத்து பேர்த்த அவர் நிப்பாட்டி தர பத்து பேர் சரி, பத்து பேர்த்துக்கு செலவு பண்ணுறது யார்?
செலவை பண்ண வேணாங்க, தேர்தலில் ஜெயிக்க கூட இது வாய்ப்பு இல்லை. நீ சின்னத்தை கேட்டது சின்ன முடங்கி இருக்கும், தானாக ஒன்று ஒன்றாக இருக்கும்ல.
ஓ, ஓபிஎஸ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தவறு தான் பண்ணுறாருங்கிறீங்க.
ஆமாம், ஒவ்வொரு காலகட்டத்தில். சரி, ஒரு கட்சிக்காரர் வந்து இப்போ எங்கள் ஒன்றிய செயலாளர் விசாரணைக்கு தபால் எழுதுறாரு,
ஆ.
அந்த தபாலேயே விசாரணை இல்லை, அப்புறம் எப்படி கட்சி தலைமை இயங்கும்?
ஆ.
சரி சார், கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை நம்ம தீர்த்து வைக்கணும்.
ஆமாம்.
தீர்த்தா தானே அடுத்தபடி அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும், அந்த கட்சியில் செயல்படுவான்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது அவர் தலைமை.
இப்போ ADMK edappadipalanisamy தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திச்சா என்ன ஆகும்?
அதெல்லாம் இந்த ஒன்று சேரணுங்க, அப்போ தான் த இது பண்ண முடியும். அப்பயும் அடிமட்ட தொண்டத்துக்கு போகணும்.
ஆ
இப்போ சுருக்கமாக சொன்னேன்னா எடப்பாடியார் பற்றி நீ சொல்கிறேன்னா, எடப்பாடியார் அம்மா கிட்ட போனார்,
ஆ
வாங்கினார். அவரை போய் அவருக்காக என்ன செஞ்சுருக்காரு சொல்லுங்கள்?
ஓஹோ.
சின்னம்மாவுக்காக நல்லதும் கெட்டதும் அவங்க கெட்டவங்களே வச்சுக்கிங்க, அவருக்கு என்ன செஞ்சுருக்காங்க?
ஆ
ஜெயிலில் இருந்தாங்களா போய் பார்த்துருக்காரா? வந்ததுக்கு அப்புறம் பார்த்துருக்காரா? அந்த விசுவாசம் அவர்கிட்ட இருக்கா?
இல்லை, அவங்க கணவர் இறந்து போகும்போதும் யாரையும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டாரே.
அதான் சொல்கிறேன். அந்த அப்புறம் அது அவர் தலைமையில் எப்படி அந்த கட்சி எங்கே நல்லா இருக்கும்?
ஓஹோ.
அப்புறம் அவங்களே கவனிக்கல, தன்னை முதலமைச்சராக உருவாக்கணும் அவங்களே கவனிக்கல,
ஆ
அடிமட்ட தொண்டர் இருக்கணும் எப்படி கவனிப்பாங்க?
இல்லை, அவங்கள அவங்கள அம்மையார் சசிகலா வந்து கட்சியை விட்டு ஓ பன்னீர்செல்வமும் edappadipalanisamy ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கையெழுத்து போட்டு நீக்கினாங்க.
நீக்கிட்டும் அது வேறங்க, நீக்கிறது நீக்காதது அது வேற.
இல்லை, என்ன காரணம் நீக்க, என்ன தவறு பண்ணாங்கன்றது இதுவரையிலையும் edappadipalanisamy இதுவரையிலையும் சொல்லலையே. அம்மையார் சசிகலா இதுவரையிலையும் கட்சிக்கு இந்த துரோகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவே இல்லையே.
ஏன் சொல்லலை? ஆ அதான் அதுவும் சொல்லவில்லை. கொடநாட்டில் கொள்ளை அடிச்சுட்டு போனாங்களா அம்மா வச்சிருந்து அத்தனையும், அதை என்ன பண்ணுனாங்க?
கொடநாட்டில் கொள்ளையடிச்சது யாரு?
அப்புறம் யார்? நம்ம முதலமைச்சருக்கு நாம தான் கொள்ளை அடிச்சிருக்கணும்.
யார், எடப்பாடி தானா?
ஆமாம்,
ஆ
அதான் அடிமட்டத்துலேருந்து பூரா தெரியுமே.
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி தான் அதில் முதன்மை ஆளுங்கிறீங்க.
முதன்மை அவர் உத்தரவு இல்லாமல் அசையுங்களா? Tamilnadu டில் முதலமைச்சர் உத்தரவு இல்லாமல் எந்த இதுவும் அசையுமா?
ஏங்க, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, அதே டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாரு. அவரை போய் நீங்கள் அப்புறம் அவர் அப்புறாணியை போய் பிடிச்சி விட்றீங்க,
அதெல்லாம் ஏமாத்துறது தான்.
ஏமாத்துறது.
ஆமாம், இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நான் நாளைக்கு பேட்டி கொடுக்கல ஒன்றும் கொடுக்கலன்னு சொல்ல முடியுமா?
ஆ அது எப்படி ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஆ அதேமாரி தான் அங்கேயும். நான் பொதுவாகவே ஒரு ஜென்ரலான கருத்து, யாரை குறை சொல்லுவாங்க? இங்கே ஒரு தவறு நடக்குதுன்னா அது யாரை குறை சொல்லுவாங்க?
அப்போ கொடநாடு கொலை கொள்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி உட்பட சில பேர்த்துக்கு தொடர்பு இருக்கலாங்கிறீங்க.
இருக்குது, இருக்கலாங்கன்னு இல்லை, இருக்குது.
இருக்கு.
அதனால் அது தலைமை எப்படிங்க கட்சிக்காரனை காப்பாற்றுவாங்க? முன்ன ஒரு அமைச்சர் சொன்னார், நான் சொன்னேன்ல இதுமாரி அவன் தான் கட்சியை வளர்க்குறவன், தலைமை சொல்கிற செய்தியை பூராத்தையும் மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர்லாம் அவங்க தான் போய் சொல்லி ஆகணும். அடி வாங்குறவன் உதவ வாங்குறோம் அவன் தாயான்னு சொல்லி அவங்க சொல்லி.
ஆமாங்க, இப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சந்திரமோகன் ஒருத்தர் போட்டி போட்டார்.
ஆமாம்
ஆனால் அவருக்கு வேலை பார்க்காம அதிமுக காரவங்க கே நேருவோட மகனுக்கு வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், அவன் தான் காசு கொடுக்குற பக்கம் போகிறாங்க. நிலமை என்னன்னு கேட்டால்
ஒவ்வொரு ஒன்றிய செயலரும் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரலையும் பணம் வாங்கிட்டாங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நான் தான் lagaram டிவியில் செய்தியே போட்டேன்.
ஆமாம். ஆ
ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஒருத்தர் தப்பு செஞ்சால் ஒரு டிவியில் வருது, ஒரு வலைதளத்தில் வருதுன்னா அதை ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்ல. ஒரு நடவடிக்கை கூட எடுக்கல.
ஆ அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தால் தான் கட்சி வளரும்.
ஓ பன்னீர்செல்வம் வந்து கட்சியோட தலைமைக்கு தகுதியானவரா?
நான் ஆ அதான் அவர் மட்டும் இல்லை, அதான் நடவடிக்கை எடுக்கலைங்கிற ஓபிஎஸ் அணியிலே தான் சரியில்லைங்கிறேன்.
ஓபிஎஸ்ன்னு சரியில்லை.
ஆமாம் ஆமாம், இவரும் சரியில்லை அவரும் சரியில்லை தான்.
ஓபிஎஸ் வந்து பொதுச் செயலாளராகவோ முதலமைச்சராகவோ அது இனிமேல் எதுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
அது அது அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. கட்சி வழக்கில் வாய்ப்பே இல்லை. கட்சி தொண்டர் உங்கள் ரிப்போர்ட் கொடுக்குறான், நீங்கள் தலைமை, அந்த தலைமைக்கு என்ன பண்ணணுங்கிறதே பண்ணல. நான் எழுபத்தி ரெண்டில் வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து எம்ஜிஆர் வந்து மூணு தடவை போய் பார்த்துருக்கேன் வீட்டில், ராமாபுரம் தோட்டத்தில்.
ஓஹோ.
அம்மா வந்து ஒரு ஒரு தடவை நேர்லேயே இப்படி நேருக்கு நேர் பேசி,
எம்ஜிஆர் கூட எம்ஜிஆர் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் இருக்கா உங்கள்கிட்ட?
நான் அது மாதிரி போட்டோ எடுக்கலைங்க, கார்டு தான் இருக்குது.
ஜெயலலிதா அம்மாவோட எடுத்த ஃபோட்டோ?
அவங்கள்ட்ட நேரடியாக போய் தலைமை கழகத்தில் பேசினேன். பேசி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ரோடு வாங்கியிருக்கேன், தார் ரோடு. அப்போல்லாம் போட்டோ எடுக்கிறது இல்லை எனக்கு. எண்பத்தி ஏழுல கடைசியில் ஒம்பது எட்டாவது ஒன்பதாவது மாதத்தில்.
இப்போ இவங்க இவங்க எல்லாம் இப்போ ஒன்றா இணையறதுக்கு என்ன தான் வழி? இப்போ saidaiduraisamy பேசியிருக்காரு.
ஆமாம்
saidaiduraisamy வந்து நம்ம lagaram டிவியை பார்த்துருக்காரு. அதிமுக தொண்டர்கள் உங்களை மாதிரி நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்களே, அதை வந்து கவனிச்சிருக்காரு.
ஆமாம்
கவனிச்சுட்டு தான் இப்போ தொண்டர்கள் இந்த அளவுக்கு வெகுண்டு அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு அவர் தொடர்ந்து இப்போ பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு.
ஆ ஆமாம்
இப்போ இவங்களெல்லாம் இணைக்கிறதுக்கு யாரால முடியும்? இப்போ எம் என் நடராஜன் ஐயா இருந்தாங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இணைச்சிருவாரு.
சார், இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன், சென்ட்ரலில் வந்து என்னை இணைய விட மாட்டாங்க. அவங்களுக்கு இங்கே வளரணுங்கிற எண்ணம் வந்துருச்சு.
ஆனால் bjp நம்புறது வேஸ்ட்டு தானே.
ஆமாம், நம்புறது வேஸ்ட்டு.
bjp எப்பயா இருந்தாலும் கழுத்து அறுத்துருவாங்க.
அவங்க கருத்து இருக்கிற அதனால தான் இவங்க மாதிரி இவங்க சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கோசரம் இவங்க அதில் இது பண்ணுறாங்களே தவிர இவங்க இஷ்டத்துக்கு செயல்.
யார் யார் இப்போ அப்போ யார் யார் சொத்தை காப்பா காப்பாற்றிக்கிறதுக்கு bjp நாடுறாங்க? ops
அதில் நம்ம தலைவர் பூராவும் தான், எந்த தலைவரும் அதில் பாக்கி இல்லை.
ஆ இல்லை, எல்லாருமே இப்போ bjp தான். இப்போ எடப்பாடி இது ttv dhinagaran என்ன பண்ணார், என்னை ஜெயிலில் தூக்கி போட்டாலும் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து வந்தாவது நான் பாஜகவை பழி வாங்குவேன்னு சொன்னார்.
ம் ஆமாம்,
ஆனால் இப்போ முழுக்க முழுக்க பிஜேபியோட ஆள் மாதிரி இருக்கார் அவர்.
அவர் சொத்தை காப்பாற்றிக்கிறது தாங்க அவர் அங்கே போய் சேர்றாரு. அவர் பையனை அவர் பையனை காப்பாற்றணும்.
சரி, இல்லை எடப்பாடி எடப்பாடி வந்து அவருடைய பையனை காப்பாற்றணுங்க. ஓ ttv dhinagaran அவருடைய சொத்தை காப்பாற்றணும். ஓ பன்னீர்செல்வம் அவருடைய சொத்தை காப்பாற்றணும். அம்மையார் சசிகலாவும் அவங்க சொத்தை காப்பாற்றிக்கணும்.
ஆ அப்போ
அப்போ யார் தான் இப்போ வந்து அதிமுகவுக்கு அதிமுகவை காப்பாற்றணும்னு யாரும் நினைக்கலையே.
ஆ அதுதான் சொல்கிறேன். அதனால தான் அதுமாரி sengottaiyan மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற ஆள் தான் அந்த கட்சி செயல்படுத்த முடியும், இருக்க முடியும்.
sengottaiyan என்ன செடியாக இருக்காரு?
ஆஹா, யாருக்குமே அந்த அந்த அளவுக்கு இல்லை. அவர் இவங்க செஞ்ச ஊழல்.
இல்லைங்க, sengottaiyan sengottaiyan இதுவரையிலும் இப்போ நீங்கள் நானும் பேசிக்கிறோம்ல, இது மாதிரி sengottaiyan வந்து யார்ட்டையாவது ஒரு பேட்டி கொடுத்துருக்காரா?
ஆமாம்,
edappadipalanisamy வந்து எம்ஜிஆரோட சட்ட விதிமுறைகளை வந்து மாற்றிட்டாரு தப்பு அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காரா?
கொடுக்கல, அவங்க கொடுக்க மாட்டார், கொடுக்கல.
ஆ அப்போ வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இப்போ அம்மையார் சசிகலா வந்து நான் தொண்ணூறு சதவீதம் வந்து முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேங்கிறாங்க.
இப்போ ஆனால் முடிக்கல.
நல்ல தலைவருக்கு தான் நான் சொன்னேனே தவிர அவர் அந்த செயல்பாடு செய்கிறாரு.
இல்லை, தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் அவங்க வந்து இணைக்கக்கூடிய பணியை முடிச்சிருந்தா நேரம் கட்சி இணைஞ்சிருக்குமேங்க.
அது இணைக்கிறது ஒரு பக்கம், இணைக்கிறது.
இவங்க இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே அமித்ஷா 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 அமித்ஷான்னு சொல்லி அங்கே போய் காலடியில் கிடக்குறாங்களே ஒழிய, இவ இவங்க எல்லாம் ஒன்றா உட்காந்து நே ஏன் நேரடியாக எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாமே போய் எப்பா இங்கே வா சொல்லி கொள்ள அவங்க வீட்டுக்கே போனதா நேராக ராயப்பேட்டை கட்சி ஆஃபீஸுக்கே போகலாமே.
ஆமாம், அதான் போகலாங்க. அவர் தான் அவங்க தன்னை காப்பாற்றிக்கிறது இருக்கா. இல்லைன்னா இப்போ அம்மா இருந்தாங்க, BJP யோட கூட்டணி இருந்தாங்க. அம்மா சொல்கிற அம்மா சொல்கிற கேட்கல வந்து டெல்லி போய் உட்காந்து பாஞ்சு நாள் உட்காந்து பார்லிமெண்ட்டே கலைச்சாங்களா? அந்த தைரியம் இவங்ககிட்ட இருக்கா?
அந்த தைரியம் ஜெயலலிதா அம்மா மாதிரி எம்ஜிஆர் மாதிரிலாம் இவங்களால ஒரு சதவீதம் கூட செயல்பட முடியாது.
அப்புறம் நீங்கள் குற்றம் செய்யாததாங்க அந்த செயல்பாட்டை செய்ய முடியும். நீங்கள் செஞ்சு இப்போ ஓபிஎஸ்ஸே வச்சுக்கிட்டாலும் பத்து தொகுதியில் நின்று வேட்பாளர் நிறுத்தி ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெட்டை லட்சம் கேட்டு தான் எல்லாரும் கட்சி ஒன்றா இருக்கும்.
ஆமாம். ஆ ஒரு ஒரு நிமிஷம், அவ அவர் அவரால் தனிப்பட்ட முறையில் இயங்க முடியாதுங்க.
அப்போ இது எப்படி அவர்?
பாவம், அவர் வந்து சின்ன பிள்ளைங்க.
ஆ அதேமாரி தான் எல்லாரும் அந்த
அவரை இயக்கிறது வந்து BJP தான். முட்டாயை கொடுத்து கையிலே வச்சிரு அப்படின்னு சொன்னால் கையிலே வச்சிருக்கணும்.
ஆ
தேவைப்படும் போது வாயில் ஒரு சப்பு சப்புன்னா தான் சப்பு வரும், இல்லைன்னா அப்படியே தான் வச்சிருப்பாரு. வேறு அது ஐஸ்கிரீமாக இருந்தாலும் வெயிலில் உருகுனாலும் அது அப்படியே உருகி வேஸ்ட்டாக போயுமே ஒழிய, BJP சொன்னால் தான் வாயில் வச்சுக்குவார் ஐஸ்கிரீமாக, இல்லைன்னா வாயில் வச்சுக்க மாட்டார்.
அதுதான் உண்மை. அப்புறம் BJP சொல்லாமல் Tamilnadu டில் எப்படி இவங்க ஒற்றுமை ஆகிடுவாங்க? எப்படி ஆவாங்க?
இப்போ பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து நீ மரியாதையாக விலகிருன்னு சொன்னார்ல ஓ பன்னீர்செல்வம். இப்போ அது அவர் சொன்ன வார்த்தை கிடையாது, BJP சொல்ல சொல்லி தான் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
தனிப்பட்ட முறையில் ops எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய சொத்தும் அது சம்மந்தப்பட்ட ஆவணங்களும் BJP கையில் இருக்குது, தூக்கிடுவாங்க.
ம் தூக்கிடுவாங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பினாமி இருக்காங்க Tamilnadu முழுவதும்.
ஆமாம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு வேளை கட்சி பதவியை விட்டு அவர் நீக்கிட்டாலோ அவர் ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வந்தாலோ இதில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு பேர் வந்து சந்தோஷப்படுவாங்க.
ஆ
ஆஹா, இவர் போய் அவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு அல்லது கட்சி விட்டு விலகிட்டாரு, சொத்து பூரா நமக்கெல்லாம் கிடச்சிரும், நம்ம பினாமியாக இருந்து நம்ம எடப்பாடிக்கு கொடுக்க வேண்டியதில்லைன்ட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் அப்படியே அதில் ஒரு எழுநூறு பேர் BJP க்கு போயிடுவாங்க, ஒரு எழுநூறு எட்நூறு பேர் வந்து திமுகவுக்கு போயிடுவாங்க.
எடப்பாடியோட இருக்கிறவங்க பூரா பணத்துக்காக வர்ற பணத்துக்காக தான் இருக்காங்களே தவிர.
இல்லை, பினாமியே ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அதே மாதிரி அம்மையார் சசிகலாவுக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே பினாமி தான் இருக்காங்க. அந்த பினாமி அந்த சொத்துக்களை எல்லாமே கையில் எடுக்கணும்னா இது மாதிரி நான் அரசியல் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னால் தான் அந்த பினாமிகள்லாம் திரட்டி இந்த பாருன்னு சொல்லி அதை எடுக்க முடியும்.
ஆமாம் ஆ ஆமாம்.
ஓ பன்னீர்செல்வத்துக்கு அவருடைய பினாமி சொத்து பூரா அவர் வந்து பெரும்பாலும் அவர் முக்குளத்தூராக இருந்தாலும் மரவட்டையோ கல்லாட்டையோ அகமுடையட்டையோ அவர் யாரையும் பினாமியாக வச்சுக்கல. அவர் பெரும்பாலும் நாயுடு நாயக்கர் போன்றவங்களை தான் பினாமியாக வச்சுருக்காரு. அப்போ சொந்த இனத்துக்கே இவங்க எதுவுமே செய்யாத இவங்க இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க?
அதாவதுங்க
முழுக்க முழுக்க BJP நம்பி தானே இருக்காங்க. அதிமுக இவங்க இவங்க எப்படி காப்பாற்றுவாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேன். இப்போ அம்மா இருக்கும்போது ஒவ்வொரு கிளை செயலாளரும் கூப்பிட்டாங்க, மகா மாநாடு போட்டாங்க.
ஆ
ஒவ்வொரு கிளை செயலாளரும் கூப்பிட்டு என்ன சொல்லணுமோ சொல்லி அவங்க சாப்பாடு போட்டு மெட்ராஸில் கூப்பிட்டு இருந்தாங்க. நாலஞ்சு கூட்டம் போட்டிருந்தாங்க.
ஆ
அதுமாரி நீ கூப்பிட்டது அவங்க குறைகளை கேட்டுருக்கீங்களா? இப்போ அடிமட்டத்தில் இப்போ இருக்கு ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளர் கூ கூப்பிட்டு என்ன நடக்குது என்ன பிரச்சனை கேட்டிருக்காங்களா? இல்லை அவங்க அனுப்புகிற தபாலாவது அவங்க.
குறைகளை குறைகளை கேட்கணும்னா குறைய நிவர்த்தனை பண்ண நிறைவேற்றணும்ல,
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
அதுக்கு காசு செலவாகும்ல, ஏன் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு?
ஆ தப்பு அப்போ எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சா தானே, ஒரு குளத்துல ஒழுகுதுன்னா ஓட்டை எங்கே இருக்கு கண்டுபிடிச்சா தானே அடைச்சி நம்ம முழுசாக நிறுத்தலாம்.
ஏங்க முழுக்க ஏங்க வேலுமணிக்கு விமானம் அவங்க பையன், எடப்பாடி பழனிசாமி விமானம், நமக்கு அவங்களாம் பிளேட்டு, நமக்கு திங்கிற தட்டு கூட இல்லை, அவங்களாம் பிளேட்டு, நம்ம பிளேட்டு கூட இல்லை, இந்த பிளேட்டு சோறு திங்கிற பிள்ளை அவங்களாம் பிளேட்டு.
ஆ ஆமாம்.
நத்தம் விஸ்வநாதனுக்கு பல வெளிநாடுகளில் நிலக்கரி சுரங்கம்.
ஆ ஆமாம்.
ஆ அவங்க அப்போ அதிமுகவை எப்படி காப்பாற்ற முடியும் இனிமேல்? அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ திருச்சியில் ஒருத்தர் மணப்பாறையில் நிற்கிறாரா, திருவெறும்பூரில் நிற்கிறாரா, துறையூரில் நிற்கிறாரா, அவங்கவுங்க திறமையை கொண்டு ஜெயிச்சு அவங்கவுங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம்.
ம் ஆமாம். அடி அதாவது
இந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு முப்பது பேர் வேணால் அவங்கவுங்க திறமையை மேற்கொண்டு ஒரு இருபது பேர் ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம்.
ஆ இதை தாண்டி அதிமுக இனிமேல் எப்படி உருப்படும்னா ஒன்றா இணையணுமாங்க.
ஒன்றா இணைஞ்சா கூட இவங்க அடிமட்டத்தில் க பண்ணணுங்க.
இவங்க bjp இவங்க bjp யை நம்பாமல் இவங்க எல்லாம் ஒன்றா இணைஞ்சு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிட்டா எப்படி இருக்கும்?
அடிமட்டத்துக்காரர் தான் ஜெயிக்கலாம்,
ஆட்சியை பிடிக்கலாம்ல.
ஆட்சியை பிடிக்கலாம். அதுலேயும் இவங்க அடிமட்டத்தை இவங்க கவனிக்கணும், அடிமட்டத்தில் போய் பேசணும்.
இவங்க இவங்க ஒன்றா இங்கே இணையணும்னு நினச்சா எல்லாத்தையும் பிரித்து கொண்டு போய் திகாரில் வச்சுருவாங்கல்ல போல இருக்கு. அப்படி இல்லை இருக்கு நிலவரம்.
ஆமாம், அப்புறம் வச்சுருவாங்க. அப்புறம் அதுக்கு பயப்படுறவங்க அப்புறம் ஏன் இதை பேசிகிட்டு இருக்காங்க?
சைதை துரை இவர் saidaiduraisamy தாங்க கரெக்டாக பேசுகிறாரு. ஏன் சைதை saidaiduraisamy மாதிரி ஒரே ஒரு நாள் வந்து sengottaiyan வந்து விளக்கம் கொடுத்து, எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்துலேருந்து இந்த தவறு பண்ணார், ops இந்த தவறு பண்ணார், அம்மையார் சசிகலா அந்த தவறு பண்ணாங்க, இவங்கெல்லாம் அந்த தவறு பண்ணலை அப்படிங்கிறத ஒரு வெளிப்படையாக ஒரு அறிக்கையை கொடுக்காம போய் டெல்லியில் போய் மறைமுகமாக போய் திருட்டுத்தனமாக போய் போய் பார்க்கறது என்னங்க அது பழக்கம் அது?
ம் ஆ ம் அதான் தப்பு. அதான் அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். தன்னை காப்பாற்றிக்கிறாங்க.
இல்லை sengottaiyan ஐ பற்றி நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்களே,
பெருமை இல்லைங்க, ஒரு நிதானமான சொன்ன. இப்போ சைதை துரைசாமி எனக்கு தெரியும்.
நீதான் saidaiduraisamy இப்போ தொடர்ந்து பேட்டி கொடுக்குறாருல ஊடகங்களுக்கு.
ஆமாம், அவர் வந்து அவருடைய சிஷ்யன் வந்து ஒரு எம்எ எங்கள் தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார் தங்கராசுன்னு.
ஆ ஆ
கரெக்டாக நடத்துவார். கட்சிக்காரன் போனால் தான் அந்த வேலை நடக்கும். என்ன கேட்குறானோ அதை செஞ்சு கொடுப்பார்.
எந்த வெளிப்படைத்தன்மை அரசியலும் அம்மையார் சசிகலாட்ட இல்லை, sengottaiyan ட்டையும் வெளிப்படைத்தன்மையான அரசியல் இல்லை.
எண்பத்தி நாலு அவர் தங்கராஜ் எம்எல்ஏ இருந்தது.
தொண்ணூறு சதவீதம் நான் வந்து முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேங்கிறாங்க. அவர் sengottaiyan போய் மறைமுகமாக போய் திருட்டுத்தனமாக போய் பார்க்குறாரு, எடப்பாடி பழனிசாமி போய் திருட்டுத்தனமாக பார்க்குறாங்க.
ஆ
இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாமே bjp அடிமையாக இருக்கும்போது இனிமேல் அதிமுக எப்படி மீட்க முடியும், எப்படி ஜெயிக்க முடியும், எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும்?
அதான் சேர்க்கணும்னா ஒன்றா சேர்க்கணும்னா எப்பயே சேர்த்துருக்கலாங்க.
நான் அதாவது நீங்கள் அதிமுக உறுப்பினராக இருக்கீங்க, நான் உறுப்பினராக இல்லை.
ம்
உங்களுடைய ஆதங்கம் தான் எனக்கு இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா அதனால் வந்து அதிமுக இனிமேல் ஒன்றா இணையணும்னா bjp பார்த்து இணைச்சி வைக்கிறதுங்கிறது அது உருப்படுமா?
இணைச்சி வைக்க மாட்டாங்க. அவங்க இணைச்சி வச்சுட்டாங்கன்னா அவங்க எப்படி ஜெயிப்பாங்க? உங்களுக்கு வரணும்ல.
ஆமாம். bjp bjp வந்து எம் எண்பது சீட்டு எனக்கு கூட்டு நான் பிரித்து தரேங்கிறானே.
அதனால்
bjp வந்து என்ன சீட்டு அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க பிரித்து கொடுத்து நாளைக்கு அவங்கள்ட்டலாம் அடிமையாக போயிடுவாங்க எல்லாருமே.
அடிமையாக போய்டணும். அப்புறம் அதான் பார்த்துங்களேன், அப்புறம் உன்னை எப்படி வளர விடும்?
அப்புறம் ஏங்க அவங்கள்ட்ட ஒரு எண்பது சீட்டே கொடுக்குறாங்கன்னு வைங்க, நூற்றி பதினாலு சீட்டு கேட்குறாங்களாம்.
ம் ஆ
ஏன்னா அதில் வந்து பாமகவுக்கு ஒரு முப்பது சீட்டு, அமமுகவுக்கு ஒரு ப பத்து சீட்டு, அப்புறம் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அப்புறம் மீதி போக வந்து bjpக்கு. BJP ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது சீட்டு பிளான் பண்ணுவாங்கன்னு வைங்க நிற்க Tamilnadu டில் நிற்கிறதுக்கு.
ஆமாம்.
ஒரு ஐம்பது சீட்டில் நிற்கக்கூடிய அளவுக்கு BJP Tamilnadu டில் தகுதியான ஆளா, தகுதியான கட்சியா?
இல்லைங்க, தகுதியான கட்சி இல்லை. அப்புறம் அவன் புடிய விட்டு தப்பிக்க முடியாதுல்ல.
ஆ
அதுக்கு தான் நான் நம்ம என்ன சொல்ல, இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் ஒரு சொசைட்டி கடையில் ஒரு கிளைச்செயலாளர் போய் என்ன கேட்பான்?
ஆ ஆ
பத்து கிலோ அரிசி கேட்பான், இல்லைன்னா நீ ஏன்டா திருடுறன்னு கேட்பான்.
ஆமாம்.
அவன் அந்த சொசைட்டி கடைக்காரன் நம்ம ஆட்சி நடக்கும்போது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ணி எழுதிட்டு போகிறான்.
ஆ
அப்போ எப்படி கட்சி வளரும்?
அதாவது இப்போ அதிமுக தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமான நிலைமையில இருக்கீங்க. saidaiduraisamyங்கிற ஒருத்தர் தான் வெளிப்படையாக வந்து எல்லாத்தையும் பேசுகிறாரு ஒழிய, அம்மையார் சசிகலா கூட இதுவரையிலும் வெளிப்படையாக பேசலை, sengottaiyan உம் வெளிப்படையாக பேசலை. அப்புறம் எப்படி அதிமுக எப்படி இணையும்? bjpக்காரன் இணைச்சே வைக்க மாட்டான். இணைச்சே வச்சாலும் துண்டாடி தான் வைப்பானே தவிர ஒன்றா இணைச்சி ஒரு உருவமாக கொண்டு வர மாட்டாங்க. இனிமேல் வாய்ப்பு இல்லை.
கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. சைதை துரைசாமி saidaiduraisamy மூலியமா ஒரு தங்கராஜ் எம்எல்ஏன்னு எண்பத்தி நாலில் வந்தார்.
ஆ ம்
அவருடைய சிஷியனா இவர் வேலை பார்த்தாரு. அன்னைக்கு கட்சி வளர்ந்தது அருமையாக வளர்த்தாங்க, நல்லா பண்ணுனாங்க.
இப்போ இவர் saidaiduraisamy மனசு வச்சா அப்போ sengottaiyan ஐ போய் பார்க்கலாம், அம்மையார் சசிகலா பார்க்கலாம். இப்படி ஒரு இணைப்பை வந்து சைதை துரைசாமியால் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
ஆமாம், நடத்த முடியும். இது தவறு இல்லாதவரை நேரடியாக யாரையும் எதிர்க்க முடியும்.
ஆமாம், சரி, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
பயம் இல்லாமல் செய்ய முடியும்.
அதிமுக வந்து பாஜக பார்த்து சேர்த்து வச்சுன்னா அது மறுபடியும் துண்டாடப்படக்கூடிய நிலைமை வரும். சைதை துரைசாமியும் sengottaiyan உம் அம்மையார் சசிகலாவும் மூன்று பேரும் சந்திச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க?
ஆமாம் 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 அது மூணு பேரும் சந்திச்சா நல்லாயிருக்கும்.
சரி, பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்களை வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்ததில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி, வணக்கம்.